வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழியேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பதினைந்தாவது பாசுரம் துயிலெழுப்பும் காட்சி இப்பாசுரத்துடன் முடிவடைகிறது. மிகவும் இயல்பான உரையாடலை இறைவனை சென்றடைய தோழிகளுடன் இணைந்து மிக அழகான கவிதையாக வடித்திருக்கிறார் ஆண்டாள். ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாம் பாட்டு வரை துயிலெழுப்பும் காட்சி. ஆனால் இப்பாசுரத்தில் உள்ளே இருக்கும் பெண்ணிடம் வெளியே இருக்கும் பெண்கள் உரையாடல் நிகழ்த்துவது போல் அமைத்திருக்கிறார். இளங்கிளி போன்ற பெண்ணே, இனிய பேச்சு உடையவளே, இன்னமும் உறங்குதியோ என்று வினவ, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று அழைக்கிறார். மறுபக்கம் அவள் எழுப்பி விட்டார்களே என்ற ஆதங்கத்துடன், சில்லென்றழியேன் மின் நங்கைமீர் போதருகின்றேன், பெண்களே வந்து விடுகிறேன், சில்லென்று அழியாதீர்கள் என்று கூறுகிறார். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். வெளியே இருக்கும் பெண்கள், உன் பேச்சு திறமை நாங்கள் வ வெகு காலமாக அறிவோம் அம்மா, நீ சீக்கிரம் வெளியே வா. நீங்களே நானேதான் ஆயிடுக, வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. உள்ளிருக்கும் பெண், நீங்கள்தான் வல்லீர்கள், சரி போகட்டும், நீங்கள் கூறியபடி நானேதான் ஆயிடுக. இப்படியாக உள்ளே இருந்து பேசுகிறாள். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. வெளியே இருக்கும் பெண்கள் வெறி விரைவாக வந்து எங்களுடன் சேர்ந்து கொள், உனக்கென்ன வேறு கவலை என்று அழைத்தனர். எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் எல்லா பெண்களும் வந்து விட்டாரா என்று வினவுகிறாள். போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லோரும் வந்துவிட்டனர், நீயே வந்து எண்ணிக்கொள் என்று கூறுகிறார். திருவெம்பாவையிலும் இது இது போன்ற உரையாடல் கொண்ட ஒரு பாடல் உள்ளது. நான்காம் பாடல். ஒள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் என்று மிக அழகாக இருக்கும். அப்பாடல் போன்றே இப்பாடலும் அமைந்திருக்கிறது. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். குவாலய பீடம் என்ற ஒரு யானை, வலிமைமிக்க யானையை, கொடிய யானையை கம்சனால் கிருஷ்ணரை கொல்ல ஏவிவிடப்பட்டது. கிருஷ்ணர் அதன் பார்வையில் இருந்து மறைந்து பின்னர் அதன் கொம்புகளை உடைத்து அதனை வீழ்த்தினார். பிறகு சாணுரன், முஷ்டிகன் ஆகிய பகைவர்களையும் வென்று அவர்களையும் அழித்தான். அவர்கள் அகந்தையை அழித்தான். மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனே அவன். அவன் புகழ்பாட விரைவில் எழுந்து வருவாயாக என்று அழைக்கிறார்கள் தோழிமார்கள். Thank you.